நம்ம அப்படியே தூத்துக்குடி வந்தாச்சு கேட்டியாலா? தூத்துக்குடி பாலத்துக்கிட்ட நிற்கும். இந்த பாலம் வந்து பைபாஸ், ஓகேங்களா? தூத்துக்குடி வந்தாச்சு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் ஒரு ஒருத்தங்க வீட்டுக்கு வேற போக வேண்டியது இருக்கு, நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். ஸோ நெக்ஸ்ட் Vlog வந்து இதோட கண்டினியூட்டிவா வந்து அது வரும். ஸோ பார்க்கலாம். அவங்க வீடு எதுவுமே எங்களுக்கு தெரியாது, இனிதான் கேட்கணும் போகணும் அப்படியே இருக்கு, ஓகேங்களா? ஸோ பார்ப்போம். தூத்துக்குடிக்கு அப்படியாக்கும் வந்தாச்சு மக்களே. மக்களே அப்படியாக்கும் நாங்கள் வந்து அந்த கெஸ்ட் வீட்டுக்கு வர்றதுக்காக வந்து நிற்கிறோம். வழி தெரியலை கேட்டியாலா? அவைய லைவ் லொக்கேஷன் அனுப்பி தந்துச்சுன்னா அந்த இடத்துல இப்போ நிற்கேன். என்னை கூப்பிட பிக்கப் பண்ணுறதுக்கு இந்த வாராக வந்தாச்சு.
ஒன்னாரம்
இனி வீட்டில் போயிட்டு பார்க்கலாம். நம்ம மேடம் இந்த இவங்க தான் புது ஸ்கூட்டில பட்டர்ஃப்ளை மாதிரி வாரார்கள். ஹாய்,
யூடியூபரை பார்த்தாச்சு இல்ல?
யார்கிட்ட பேசுறா?
அதுதான் ஒரு யூடியூபர் நம்ம ராஜி மகி இல்ல ரேவந்த் மகி கெட்டியலா? இனி இவ்விய வீட்டுக்கு தான் போக போறோம், போயிட்டு பார்ப்போம்.
ஹாய் ஹாய்.
யாரும் தெரியுமா மக்களே?
சரி நீங்க வாங்க அண்ணே, நாங்க உள்ள போறோம். நம்ம மகி சிஸ் வீட்டுக்கு வந்தாச்சு மக்களே.
நீ என்னையே நைட்டியோட
கொல்லாம் கெட்டியெல்லாம் நல்லா வீட்டு ரோட்டு சைட்ல வீடு, இவிய மாத்திரம்தான் உண்டு.
மக்களே மக்களே, நான் எங்க அக்கா நீ மேக்கப் பண்ணிருக்க, நான் எப்படி இருக்க மாதிரி.
நம்ம யூடியூபர் மஹி மேடம் இவங்க தான். அவங்க வீட்டுக்கு வந்து கெஸ்டா வந்தாச்சு. அப்புறம் சொல்லுங்க.
ஹாய், இது லைவ் போட்டிருக்க, அதான் பார்த்தேன்.
ஹாய். சார் வண்டியை வந்து பைக் பார்க் பண்ணிட்டு இருக்கார் கேட்டியா? கொல்லாம் நல்லா வீடியோ எடுக்கிறதுக்கு சூப்பர் இடம் மக்களே.
ஹாய், நல்ல பிளேஸ் பார்த்து மெயின் ரோட்ல இருக்கணும்.
ஆமா அழகா இருக்கு கேட்டியாலா? இனி இங்க என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவோட கண்டினியூட்டிவா இதை பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ மேடத்தை கேட்போம், நான் வந்திருக்கணும். சொல்லுங்க, வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை வரவேற்காத.
ஏய் வெள்ள நான் உள்ள வான்னு சொல்லிட்டேன். வெள்ளனே சொல்லிதான் நான் ட்ரெஸ்ஸாவது மாத்திருப்பேன்.
ஆமா, அவங்களுக்கு அவங்களுக்கு
நைட்டியோட மேடத்தை வெளியே இருக்கா.
யூடியூபர் சொன்னா அப்படிதான்.
ரொம்ப வருத்தம். ம் கெட்டியாளா? ஸோ இவங்க தான் நம்மளோட மஹி மேடம்.
போ
ஃபர்ஸ்டா தூத்துக்குடிக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இவங்க வீட்டுக்கு தான் மக்களே. ஸோ இனி என்ன நடக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம், கேட்டிங்களா?
ஃபர்ஸ்ட் நாங்க சப்ஸ்கிரைபர் ஃபர்ஸ்ட் ஆயிட்டு அந்த வீடு
எஸ், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அடுத்த பார்ப்போம், ஓகேங்களா? பாய்.
இந்த இந்த பைக்லயே எங்க இருந்தீங்க?
ம் கொல்லாங்கெட்டியலா வீடும் ஆளும் ரெண்டு மூணு ரூம் இருக்கிறது. நல்லா பெட்டெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க.
இல்ல அதுல உள்ள கட்டில வந்து கலட்டி வச்சிருக்கேன்.
சூப்பர். ஓகே, இனி நெக்ஸ்ட் பார்ப்போம். அப்படியாக்கோ நம்ம வந்து கெஸ்ட் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அவங்க வந்து சாப்பாடு வந்து இன்னைக்கு வைக்கலையா கட்டியலா, அதனால வந்து கடையில வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னன்னா இட்லி வித் சாம்பார். சோ சாப்பிட போற மக்களே, நீங்களும் சாப்பிடுங்க. காலையில என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்க இனி சாப்பிட போறோம். அவங்க பாருங்க, வீட்டு ஓனரை பாருங்க, இங்க அடுத்து திருப்புங்க.
பிள்ளை.
பயங்கரமா நிக்கிறேன்.
பயங்கர பிஸியா இருக்காப்ல. அவங்க பையனுக்கு கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை, அதனால வந்து அவங்க அப்படி இருக்காங்க. நம்ம சர்வ் பண்ணி நம்ம சாப்பிடுவோம், ஓகேங்களா? மணியை பாத்தீங்கன்னா கரெக்டா பத்தரை மக்களே. நாங்க பத்தரை மணிக்கு கரெக்டா பத்து மணிக்கெல்லாம் தூத்துக்குடிக்கு வந்துட்டோம் கேட்டீங்களா? காலைல ஆறு மணிக்கு கிளம்புனது. நாலு நாலரை மணி நேரம் ஆயிருக்கு மக்களை வர்றதுக்கு. கொஞ்சம் இடையிலலாம் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி வந்தோம் கேட்டீங்களா? ரெஸ்ட், அதனால லேட் ஆயிடுச்சு. சரி, இனி சாப்பிடுவோமா?
Bye.
One hour later.
So மக்களே, காலையில் காஃபி குடிச்சாச்சு. இட்லியும் வாங்கி தந்து சாம்பார் வச்சு சாப்பிட்டு காலை டிஃபன் இங்கே வந்து தான் முடித்தோம் மக்களே. ஏன்னா வர்ற வரல சாப்பிட முடியல, டைம் கிடையாது. ஏன்னா காலையிலேயே வந்தோமா அதனால. ஸோ நெக்ஸ்ட் வந்து மதிய சமையல் வேலை நடக்க போகுது. சிஸ்டர் சமைக்க போகிறாங்க. என்ன சமையல் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவில் அடுத்தடுத்து வரும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கொண்டு கூடிய நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மேடம் பயங்கர பிஸி, பரவாயில்ல, கெஸ்ட்டுக்கு செமையா சமைச்சு போடுவாங்கன்னு நம்புறோம். பார்க்கலாம் வாங்க மக்களே. பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க விளையாண்டு உண்டு இருக்கிறார்கள் ரெண்டு பேரும். பார்த்தீங்களா? அது அவங்க வீட்டு பேபி. பேபி இங்கே வாங்க, பேபி இங்கே வாங்க, பேபி வரமாட்டோம் போல இருக்கு. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அவங்க வீட்டில் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நான் சும்மா வெட்டியாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கெட்டியாலா சமையல் ஒரு வழியாக பத்து நிமிஷத்தில் முடிச்ச மாதிரி முடிச்சுட்டாங்க மக்களே. எனக்கு ஆச்சரியம். இருங்க, சோறு ரெடி, குழம்பு ரெடி. குழம்பு இப்போ என்னன்னு சொல்ல மாட்டேன், சாப்பிடும்போது பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ அவங்க பையன். எஸ் மக்களே, இனி சமையல் முடிஞ்சு சாப்பிடும்போது பார்ப்போம்.
One hour later.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சமையல் எல்லாம் சமைச்சு எங்களுக்கு விருந்து வச்சாச்சு கேட்டிங்களா? ஸோ சாப்பிட போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டே முக்கால் ஒன்று ஆக போகுது மக்களே. ஸோ சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிடுங்க, ஓகேங்களா? ஸோ விருந்து வீடு இனி சாப்பிட்டுட்டு நேரே அங்கே கிளம்ப வேண்டியதான் மக்களே. நம்மளோட அக்கா ஒரு தங்கச்சி வீட்டுக்கு வந்து சூப்பராக Entertainment பண்ணி பண்ணியாச்சு. இனி அங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? இனி கிளம்பும் போது பார்ப்போம். பாய் பாய்.
போதும், மேல மூஞ்சி காட்டு.
போஸ்லாம் பயங்கரமா கொடுப்பாங்க.
தண்ணி எத்தனை மணி?
ஸோ மக்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சாப்பிட்டாச்சு மக்களை. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம்.
இதுதான் எங்களோட சப்ஸ்கிரைபர்.
எஸ், இவங்க வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டு விருந்து வந்து முடிச்சாச்சு. இனி அப்படியே கிளம்பி அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதான்.
இனி என்ன மார்த்தாண்டம்.
தெரியல என்னைக்கு மார்த்தாண்டம் தெரியல.
இதுக்கப்புறம் வந்து ஆமாம்
அடுத்து மார்த்தாண்டம் போனா கண்டிப்பா மீட் பண்ணலாம்.
ஆமாம் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த Vlog வந்து இதோட முடிஞ்சு மக்களே. நெக்ஸ்ட் வேற ஒரு vlogல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லக்ஷ்மி. இது உங்கள் Aathika shorts. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. டாடா பை பாய் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். பாய் மக்கள், பாய் சொல்லுங்க.
பாய்.